Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது எலிசபெத் coin, 20 cent coin, 1954இல் அச்சிடப்பட்ட coin, மழையா அண்ட் பிரிட்டிஷ் போர்னியோ. இந்த coin காப்பர் நிக்கல். இதனுடைய வெயிட்டு 5.6500 gram, diameter 23.51 mm, design observe, shape round shape. இந்த coin ரொம்ப பழமையான coin. இந்த காயின்லாம் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. அதிகமான ரேட்டுக்கு போகக்கூடிய காயின்களில் இதுவும் ஒன்று. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து oldcoin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் எங்களுடைய சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.